அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் காணொளியின் தலைப்பு திருக்குறளில் பதினேழாவது அதிகாரமாக இடம்பெற்றிருக்கக்கூடிய அழுக்காறாமை. அழுக்காறு அப்படின்னா பொறாமை. இந்த பொறாமை குணம் இல்லாமல் இருக்கிறது. இந்த உலகத்தில் இப்போ இந்த பொறாமைன்ற குணம் இல்லாதம இருக்கிறது ரொம்ப குறைவு தான். யாரை பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் இந்த பொறாமைன்ற குணம் இருக்குது. என்னை விட அவன் ரொம்ப வசதியாக இருக்கான், என்னை விட அவன், நான் பைக் வச்சுருக்கேன், அவன் கார் வச்சுருக்கான், அவன் வீடு வாங்கிட்டான் அப்படின்னு சொல்லி இந்த பொறாமைன்ற குணம் எல்லா இடத்துலையுமே பரவலாக இருக்குது. இப்படிப்பட்ட அந்த பொறாமை குணம் இல்லாமல் இருக்கிறது ரொம்பவே அபூர்வம். அப்படிப்பட்ட மனிதன் ஒரு சிறப்பானவனாக இந்த உலகத்தில் போற்றப்படுவான்றதை ஆசிரியர் இதில் சொல்கிறாரு. முதல் திருக்குறள், ஒழுக்காரா கொள்க ஒருவன் தன் நெஞ்சத்து அழுக்காறு இல்லாத இயல்பு. ஒரு மனிதரோட மனசில் பிறருடைய வளர்ச்சியை கண்டு, ஒருத்தன் வீடு வாங்குறான், இல்லை கார் வாங்குறான், இல்லை நகை வாங்குறான், அதை பார்த்து பொறாமப்படாமல் இருக்கான் இல்லையா, அது அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை அவன் கடைப்பிடிக்கிறது ரொம்ப அபூர்வம். அப்போது இந்த பொறாமைன்ற குணம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. மனசளவில் கூட அந்த பொறாமை குணம் இருக்கக்கூடாது. விழுப்பேற்றின் அஃதுப்பது இல்லையார் மாட்டும் அழுக்காற்றின் அண்மை பெறின். யாருக்கிட்டையுமே, எந்த ஒரு மனிதன்கிட்டையுமே பொறாமை இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த குணம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. அந்த பொறாமைன்றது தன்னையும் அழிச்சிடும், தன்னை சுற்றி இருக்கக்கூடியவங்களையும் அழிச்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அரண் ஆக்கம் வேண்டாதான் என்பான் பிறனாக்கம் பேணாது அழுக்கறுப்பான். ஒருத்தங்கிட்ட நிறைய செல்வம் இருக்குது. அந்த செல்வத்தை பார்த்தும் பொறாமப்படுறான் பொறாமப்படக்கூடிய ஒரு மனிதன் என்ன செய்வான் அப்படின்னா, அவன் அவன் எப்படிப்பட்டவனாக இருப்பானா, தனக்கு வரக்கூடிய நல்லது கெட்டது இதையெல்லாம் பற்றி யோசிக்கவே மாட்டான். இப்படி நம்ம பொறாமப்படுறதுனால நம்மளுடைய வாழ்க்கை அழிஞ்சு போகுது, நம்மளுடைய உயர்வானது கெடுதுன்றதை யோசிப்பான். அதனால் அவன் பொறாமப்படாமல் இருப்பான். இப்போ பொறாமைப்படக்கூடிய மனிதன் இதையெல்லாம் பற்றி யோசிக்கவே மாட்டான். ஆனால் இவனுக்கு எது முக்கியமாகப்படுது அப்படின்னா தன்னுடைய அந்த குணநலன் மட்டும்தான். அதனால் இந்த பொறாமை குணத்தை அடியோடு விடுறவன் நல்ல அறமனிதனாக, போற்றக்கூடிய மனிதனாக இருப்பான்றதை சொல்லியிருக்கிறாரு. அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுப்பாக்கறிந்து. பொறாமையால் வரக்கூடிய தீய செயல்கள், கெட்ட செயல்கள், இது எல்லாத்தையும் உணர்ந்த தெரிந்த சான்றோர்கள், சான்றோர் பெருமக்கள் இவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, எது நல்லதோ அதை மட்டும்தான் செய்வாங்க, தேவையில்லாத விஷயங்களை செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அழுக்காறு உடையாருக்கு அது சாலும் ஒன்னார் வழுக்கியும் கேடு என்பது. ஒன்னார்னா பகைவர்கள். இந்த துன்பம் செய்யணும் அப்படின்னா அதுக்கு வேறு பகைவர்களே தேவையில்லை, பொறாமைன்ற ஒரு குணம் இருந்தால் போதும், அதுவே எல்லாத்தையும் நமக்கு தேடி கொடுத்துரும். அது மாதிரி பொறாமைப்படக்கூடிய மனிதனுக்கு தன்னைத்தானே அழித்து போகக்கூடிய சக்தியானது இந்த பொறாமை குணத்துக்கு இருக்குது அப்படின்றத இதில் பதிவு செய்கிறாரு. கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதுவும் உண்பதுவும் இன்றி கெடும். மற்றவங்களுடைய பண பலத்தையோ இல்லை பொருள் பலத்தையோ நினச்சி பொறாமைப்படுறவனுக்குடைய அந்த குடும்பத்துக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடும் உடுக்கிறதுக்கு உடையும் கூட இல்லாமல் போயிடும். அதனால் பிறருடைய பொருளை பற்றியோ இல்லை அந்த ஆடம்பர வாழ்க்கையை பற்றியோ இல்லை அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த தன்மைகளை செயல்களை நினச்சி நாம் பொறாமைப்படாமல் இருக்கணும் அப்படின்றத இதில் சொல்லியிருக்கிறாரு. அவ்வித்து அழுக்காறு உடையானை செய்யவள் தவ்வையை காட்டிவிடும். பொறாமை உடைய அந்த மனிதனுக்கு யார் வந்து பக்கத்திலே வரமாட்டாங்க அப்படின்னா திருமகள்னு சொல்லக்கூடிய லக்ஷ்மியானவள் ரொம்ப கோவப்பட்டு அவன் பக்கத்திலேயே வராமல் அந்த ஸ்ரீதேவின்னு சொல்லக்கூடிய லக்ஷ்மியானவள் விலகி போய் மூதேவி நீ போ அப்படின்னு சொல்லி அவளுக்கு வந்து வழிவிட்டு ஒதுங்கி போயிடுவா. அதனால் இந்த பொறாமைன்ற குணம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அழுக்காறு என ஒரு பாவி திருச்சற்று தீயுழி உய்த்துவிடும். இந்த பொறாமைன்ற குணம் மிக மிக தீமையான ஒரு குணம்தான். அதனால் இந்த பொறாமைன்ற குணம் வந்துருச்சு அப்படின்னாலே அது என்ன ஆகும்னா ஒருவனுடைய மனசில் இருக்கக்கூடிய அந்த மன நிம்மதியை கெடுத்தும், அதே போல் அவன்கிட்ட இருக்கக்கூடிய செல்வமும் அழிஞ்சு போயிடும், தீய வழியில் அவனை கொண்டு போய் தள்ளி விட்டுரும். அதனால் இந்த குணம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். பொறாமை உட உடைய ஒரு மனிதனுடைய மனசானது அவனுக்கு எப்போவுமே துன்பத்தையே நினைக்கிற மாதிரி பண்ணும், அதையே செய்ய தூண்டும். அதனால் பொறாமை இல்லாத ஒரு நல்ல மனசோட அவன் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அவன் தன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும்னு சொல்லியிருக்கிறாரு. அழுக்கற்று அகன்றாரும் இல்லை அஃதிலார் பெருக்கத்தில் தீர்ந்தாரும் இல். உலகத்தில் அந்த பொறாமைன்ற குணம் படைச்சவன் நல்ல புகழோடு வாழ்ந்தான் அப்படின்னு சொல்ல முடியாது. யாருமே அப்படி இல்லை. அவன்கிட்ட பொறாமை குணம் இருக்குது அப்படின்னாலே அவன் தாழ்ந்து போவான், பேராசையினால் இல்லை பொறாமை குணத்தால். அதனால் பொறாமை இல்லாத ஒரு தன்மையோடு நாம் இருக்கணும். அப்படி இல்லாமல் இருக்கிறவங்க இந்த உலகத்தில் புகழ் அடைஞ்சிருக்கிறாங்க, அவங்க இகழ்ச்சி அடைஞ்சதே இல்லை. அதனால் பிறர் மேலே, பிறருடைய பொருள்கள் மேலே ஆசைப்படுறதோ இல்லை அவனை பார்த்து பொறாமைப்படக்கூடிய ஒரு அற்பமான குணத்தை விட்டொழிச்சோம் அப்படின்னா மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் சிறந்து விளங்குவான்றதை ஆசிரியர் இதில் பதிவு செஞ்சுருக்கிறாரு. நன்றி.